கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சிறந்த வாரமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள் மற்றும் இது உங்களின் நம்பிக்கையை ஊக்குவிப்பதற்கான ஒரு காரணமாகவும் இதை உணருவீர்கள். உங்கள் நண்பர்களின் உதவியுடன் நிலுவையில் உள்ள உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள் மற்றும் உத்தியோகத்தில் உள்ள தடைகளையும் அகற்றுவீர்கள். அத்துடன் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கவனத்தில் வையுங்கள். உடல் அல்லது மனசிக்கலின் அறிகுறிகள் இருந்தால் அதை கண்டறியுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள் மற்றும் சின்ன விஷயம்தான் என அதை புறக்கணிக்காதீர்கள். ஏனெனில் அதற்காக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டி வரலாம். வாரம் செல்லும்போது வியாபாரத்தில் ஏதேனும் பெரிய முடிவுகளை எடுப்பது பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் நலம் விரும்பும் நண்பர்களிடமிருந்து ஆலோசனை கேளுங்கள். எந்த ஒரு சந்தேகமான ஒப்பந்தங்களிலிருந்தும் விலகியிருங்கள். காதல் விஷயங்கள் என்று வரும்போது உங்கள் உறவில் சிக்கலை தூண்ட முயற்சிக்கும் நபரை கவனியுங்கள். உங்கள் இல்வாழ்க்கை நன்றாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் நீங்கள்தான் அனைத்து விஷயங்களிலும் முதலிடத்தில் இருப்பீர்கள்.